ஒரு 60 வருஷமா புகஞ்சுகிட்டு இருக்கிற ஒரு பழைய சண்டை சம்பந்தமே இல்லாத வேறொரு நாட்டுல நடக்கிற ஒரு சம்பவத்தால திடீர்னு எப்படி பற்றி எரியுதுன்னு இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வெனிசுவேலால அமெரிக்க ராணுவ நடவடிக்கை நடந்த சில நாட்களே வெள்ளை மாளிகை கியூபாவுக்கு அனுப்புன நேரடியான ஒரு விதமான எச்சரிக்கை செய்தி இதுதாங்க. ரொம்ப சிம்பிள், ஒரு ஒப்பந்தம் செய்யுங்கள்.
சோ வெனிசுவேலா அதிபரோட வீழ்ச்சிக்கு அப்புறமா அமெரிக்காவோட பார்வை இப்போ தன்னோட பழைய எதிரியான கியூபா பக்கம் திரும்பி இருக்கு. ஆனா இது ஒன்னும் புதுசா ஆரம்பிக்கிற சண்டை இல்ல. ரொம்ப வருஷமா போயிட்டு இருக்கிற ஒரு நீண்ட கதையோட அடுத்த அத்தியாயம்னு சொல்லலாம்.
சரி, இந்த பிரச்சனையெல்லாம் எப்படிதான் ஆரம்பிச்சது? அத புரிஞ்சுக்க நாம ஒரு 60 வருஷம் பின்னோக்கி போகணும்.
பாருங்க, வெறும் 3 வருஷத்துல நிலைமை எவ்ளோ வேகமா மோசமாயிருக்குன்னு. 1959ல காஸ்ட்ரோவோட புரட்சியில ஆரம்பிச்சு, அடுத்து அமெரிக்காவோட பிக்ஸ் வளைகுடா படையெடுப்பு தோல்வியில முடிஞ்சு, 1962ல உலகமே ஒரு அணு ஆயுத போரோட விளிம்புக்கே போயிடுச்சு. இந்த சம்பவங்கள் தான் அமெரிக்கா கியூபா உறவுகளோட அடித்தளத்தையே அடியோடு மாத்தி அமைச்சது.
அந்த ஏவுகணை நெருக்கடிக்கப்புறம் நேரடியான மோதல் கொஞ்சம் குறைஞ்சு, அதுக்கு பதிலா பொருளாதார அழுத்தம், ராஜதந்திர ரீதியான தனிமைப்படுத்தல்னு ஒரு நீண்ட கால கொள்கையா இது மாறிடுச்சு.
பல வருஷங்களா அமெரிக்காவோட கொள்கையில மையமா இருந்தது இந்த பொருளாதார தடைதாங்க. இதோட ஒரே நோக்கம் கியூபாவோட பொருளாதாரத்தை முடக்கி அவங்க அரசாங்கத்தை நிலைகுலைய வைக்கிறது தான். அப்புறம் 1996ல ஹெல்ம்ஸ் பர்டன் சட்டம்னு ஒன்னு கொண்டு வந்து இந்த தடையை நிரந்தரமா சட்டமாக்கிட்டாங்க. இதனால என்னாச்சுன்னா, எந்த அமெரிக்க ஜனாதிபதியும் நினைச்ச உடனே இந்த தடையை நீக்க முடியாது. அதுக்கு அமெரிக்க நாடாளுமன்றத்தோட ஒப்புதல் வேணும். இது விஷயத்தை இன்னும் சிக்கலாக்கிடுச்சு.
ஆனா கடந்த 10 வருஷத்துல அமெரிக்கா கியூபா உறவுகள்ல நம்ப முடியாத அளவுக்கு வேகமான மாற்றங்கள் நடந்துச்சு. ஒரு நிமிஷம் நல்லா இருந்த உறவு அடுத்த நிமிஷம் தலைகீழா மாறிடுச்சு.
இந்த ரெண்டு காலகட்டத்தையும் பாருங்களேன். ஒரு பக்கம் ஒபாமா காலத்துல தூதரகங்கள் எல்லாம் மறுபடியும் திறக்கப்பட்டு பயண கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஆனா ட்ரம்ப் காலத்துல எல்லாமே அப்படியே உல்டா ஆயிடுச்சு. பயண கட்டுப்பாடுகள் மறுபடியும் கடுமையாக்கப்பட்டு வணிக ஒப்பந்தங்கள் கட்டுப்படுத்தப்பட்டுச்சு. இது ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவுல ஒரு பெரிய பின்னடைவுனே சொல்லலாம்.
சரி, இந்த வரலாற்றையெல்லாம் இப்போதைய சூழலோட இணைச்சு பாப்போம். இப்போ கியூபா ஏன் இவ்ளோ பெரிய அழுத்தத்துல இருக்கு? என்ன காரணம்?
உண்மைய சொல்லணும்னா கியூபா பல வருஷங்கள்ல இல்லாத அளவுக்கு ஒரு மோசமான பொருளாதார நெருக்கடியில இருக்கு. எரிபொருள் தட்டுப்பாடு, கரண்ட் கட், உணவு பற்றாக்குறைன்னு மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதனால ஆயிரக்கணக்கான மக்கள் நாட்டை விட்டே வெளியேறிட்டு இருக்காங்க.
இங்கதான் அந்த டாமினோ விளைவு வருது. பல வருஷமா கியூபாவோட பொருளாதாரத்துக்கு ஒரு உயிர் நாடியா இருந்தது வெனிசுவேலா தான். அங்கிருந்து கிடைச்ச மலிவு விலை எண்ணெய் தான் கியூபாவோட பொருளாதாரத்தை தாங்கி பிடிச்சது. இப்போ வெனிசுவேலாவிலே பிரச்சனை என்னதும் அதோட பாதிப்பு நேரடியா கியூபாவை தாக்கு.
அமெரிக்காவோட கொள்கைகள் சும்மா உருவாகிறது இல்ல. கியூபா மேல ரொம்ப ஆழமான கருத்துக்களை கொண்ட சில முக்கிய அரசியல்வாதிகளால தான் இது வடிவமைக்கப்படுது.
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் செனட்டா மார்க்கோ ரூபியோ. அவரோட பெற்றோர் காஸ்ட்ரோ புரட்சிக்கு முன்னாடியே கியூபாலிருந்து குடிபெயர்ந்தவங்க. அதனால தன்னோட குடும்பத்தோட அனுபவம் தான் கியூபா மேல இவ்ளோ கடுமையான நிலைப்பாடு எடுக்க காரணம்னு அவர் சொல்றாரு. இது அவரோட கொள்கை முடிவுகள்லயும் நல்லாவே தெரியுது.
சரி, கியூபா தன்னோட வரலாறுலே ரொம்ப பலவீனமான ஒரு நிலையில இருக்கு. இந்த சமயத்துல அமெரிக்கா கொடுக்கிற இந்த புது அழுத்தத்தோட நோக்கம் தான் என்ன?
இந்த கொள்கையை ஆதரிக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தா மட்டும்தான் கியூபாவுல உண்மையான மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு நம்புறாங்க. இந்த அழுத்தம் கியூபா அரசாங்கத்தை பேச்சுவார்த்தைக்கு வர வைக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஆனா இன்னொரு பக்கம் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த உத்தியால எந்த அரசியல் மாற்றமும் வராது, மாறாக ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற சாதாரண மக்களோட துன்பத்தை இது இன்னும் அதிகமாக்கும்னு எச்சரிக்கிறாங்க.
இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அழுத்தம் கொடுக்கறது புதுசு இல்ல. ஆனா இப்போ மூடிய கதவுகளுக்கு பின்னால பேசாம எல்லாத்தையும் வெளிப்படையா பகிரங்கமா ஒரு எச்சரிக்கை விடுற மாதிரி செய்யறது தான் இப்போதைய கொள்கையோட பெரிய மாற்றம்.
அப்போ இந்த புதிய அழுத்தம் நிஜமாவே ஒரு மாற்றத்துக்கான வழியா, இல்ல 60 வருஷமா தொடர்ற இந்த முடிவே இல்லாத மோதலோட இன்னொரு அத்தியாயமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?